இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் ஒரு அம்மா இருந்தார். அவருக்கு ஒரு மகன். வயசான காலத்தில் அம்மாவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பிழைப்பு தேடி பட்டணத்துக்கு வந்தான் அந்த பையன். அவன் எவ்வளவோ தேடினான், ஆனால் அவனுக்கு வேலை கிடைக்கவில்லை. கடைசியாக ஒரு ஆள் இந்த பையனை வேலைக்கு சேர்த்து கொண்டார். முதலில் சில நாள் எந்த வேலையும் கொடுக்கவில்லை. பிறகு ஒரு நாள் அவனை கூட்டிக் கொண்டு ஒரு எருமை மாட்டு தோலை அவனிடம் கொடுத்தார். ஏன் எதற்கு என்று கேட்காமல் இவன் அதை வாங்கி கொண்டான். பிறகு அவர் 4 கோணிப்பைகளை எடுத்துக்கொண்டார். ஒரு ஒட்டகத்தை ஏற்பாடு செய்தார். புறப்படு போகலாம் என்றார். இவன் ஏன் எதற்கு என்று கூட கேட்கவில்லை. முதலாளி கூப்பிடுகிறார், சரி புறப்படலாம் என்று புறப்பட்டான். 2 பேரும் சேர்ந்து அந்த ஒட்டகத்தில் ஏறிக்கொண்டார்கள். பயணம் ஆரம்பமாகியது. போய்கொண்டே இருந்தார்கள். ஒரு பெரிய செங்குத்தான மலை வந்தது. ஒட்டகத்தை நிறுத்தினார். பையன் இறங்கினான். இதோ பார்ப்பா, இந்த மாட்டுத்தோலை விரித்து அதிலே படுத்துக்கொள் என்றார் முதலாளி. அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் முதலாளி சொல்கிறார் என்று படுத்துக்கொண்டான். உடனே அவர் அந்த எருமை தோலை 4 பக்கமும் எடுத்து ஒன்றாக்கி ஒரு கயிற்றினிலே கட்டினார். உள்ளே அந்த பையன். இவர் அவனை அப்படியே கட்டி போட்டுவிட்டு விலகி வந்து ஒரு மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். அங்கே அவர் கட்டி போட்டது ஒரு எருமை மாடு மாதிரி தெரிந்தது. கொஞ்சம் நேரத்தில் 2 பெரிய கழுகுகள் அங்கே பறந்து வந்தன. அந்த எருமை தோல் மூட்டையை அப்படியே தூக்கி கொண்டு உயர பறந்து போய் அந்த செங்குத்தான மலை உச்சியில் போட்டன. அலகால் கொத்தின. உள்ளே இருந்து ஒரு பையன் வெளியே வருவதை பார்த்ததும் அந்த கழுகுகள் பயந்து ஓடிவிட்டன. அந்த பையன் அங்கே பார்க்கிறான். அவன் காலடியில் ஏராளமான நவரத்தினங்கள் கொட்டி கிடந்தன. கீழே நின்று கொண்டிருந்த முதலாளி, ஏன் சும்மா நின்று கொண்டிருக்கிறாய்? உன் காலடியில் கிடக்கிற கற்களை பொறுக்கி கீழே போடு என்றார். அவன் போட ஆரம்பித்தான். முதலாளி, நான் எப்படி கீழே இறங்கி வருவது என்று கேட்டான். நீ முதலில் போடு, அப்புறம் அதற்கு வழி சொல்கிறேன் என்றார். அதை சேர்த்து கட்டி ஒட்டகத்தின் முதுகில் ஏற்றி கொண்டு புறப்பட்டார் முதலாளி. முதலாளி, முதலாளி என்று கத்தினான் அவன். முட்டாளே, என் வேலையாட்களுக்கு எப்படி வேலை கொடுக்கிறேன் என்பது புரியவில்லையா? அந்த மலை உச்சியின் பின்னால் திரும்பிப்பார், எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது புரியும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். பையன் திரும்பி பார்க்கிறான். அங்கு ஏராளமான எலும்புக்கூடுகள். ஆஹா, ஏமாந்து போய்விட்டோம் என்பதை புரிந்து கொண்டான். கொஞ்ச நேரத்தில் ஒரு கழுகு தலைக்கு மேலே பறந்து வந்தது. இவன் ரொம்ப சாமர்த்தியமாக ஒரே தாவலில் அதன் காலை பிடித்து கொண்டான். கழுகு பயந்து போய் மேலே பறந்தது. கடைசியில் களைத்து போய் கீழே இறங்க தொடங்கிவிட்டது. இவன் தரையில் குதித்து தப்பித்து கொண்டான். கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் பழைய முதலாளியிடம் போய் வேலை கேட்டான். அவருக்கு ஒரே ஆச்சரியம், இவன் எப்படி தப்பித்தான் என்று. இருந்தாலும் இவன் வேற யாரோ அவனுடைய சாயலில் இருக்கிறான் என்று நினைத்து வேலையில் சேர்த்து கொண்டார். 2 நாள் கழித்து வழக்கம் போல் 4 சாக்குகளை எடுத்துக்கொண்டு அவனையும் அழைத்து கொண்டு அந்த மலை பக்கம் போனார். எருமை தோலை தரையில் விரித்து படுக்க சொன்னார். உடனே இவன் புத்திசாலித்தனமாக, முதலாளி, எனக்கு எப்படி படுப்பது என்று தெரியவில்லை, நீங்கள் கொஞ்சம் படுத்து காட்டினால் நன்றாக இருக்கும் என்றான் அவன். அவரும் யதார்த்தமாக, இது கூட தெரியவில்லையா என்று சொல்லிக்கொண்டு அதில் படுத்தார். அவ்வளவுதான். உடனே அவன் திடீரென்று அப்படியே சுருட்டி கட்டிவிட்டான். கொஞ்ச நேரத்தில் வழக்கம் போல் 2 கழுகுகள் வந்து தூக்கி கொண்டு போய் அந்த நவரத்ன மலை உச்சியில் போட்டன. மூட்டையை பிரித்து முதலாளி வெளியே வந்தார். கீழே இருந்து பையன் கத்தினான், நேரத்தை வீணாக்காதீங்க, ரத்தின கல்லை எல்லாம் பொறுக்கி கீழே போடுங்க என்றான். அவருக்கு புரிந்து போனது, இவன் பழைய ஆள்தான் என்று. சரி சரி, மலை உச்சியில் இருந்து எப்படி கீழே இறங்கி வந்தாய், அதை சொல் முதலில் என்றார். முதலில் ரத்தின கல்லை பொறுக்கி கீழே போடுங்கள், பிறகு சொல்கிறேன் என்றான் அவன். வேறு வழி இல்லாமல் ரத்தின கற்களை பொறுக்கி போட்டார் முதலாளி. அதனை 4 சாக்குகளிலும் கட்டிக்கொண்டு ஒட்டகத்தில் ஏறி புறப்பட்டான். முதலாளி கத்தினார், தப்பிப்பது எப்படி என்பதை சொல்லாமலேயே போகிறாயே என்றார் முதலாளி. உங்களுக்கு பின்னால் இருக்கிற எலும்புக்கூடுகளிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவன் போய்விட்டான். இது ஒரு துர்மேனிய நாட்டு கதை. அதாவது இந்த கதையில் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்பதுடன் அதிகமாக ஆசைப்பட்டால் ஆபத்து வந்து சேரும் என்பதும் தெளிவாக புரிகிறது. இதைத்தான் திருமூலர் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் எப்போது பேராசைகளை விட்டு இறைவன் நமக்கு கொடுத்ததை வைத்து சந்தோஷமாக வாழ்கிறோமோ அப்போதுதான் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் என்று கூறியிருக்கிறார். இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.